அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். ஐபான் நாவிதன்வெளி முஸ்லீம் உங்களுக்கு முஸ்லீம் தலைவர்கள் இழைத்த மாபெரும் துரோகம் நாவிதன்வெளியில். இம்முறை நாவிதன்வெளி பிரதேச சபை தேர்தலில் சுயேட்சை ஒன்று நூடாக கால்பந்து சின்னத்தில் போட்டியிட்டு இரண்டு உறுப்பினர்களை பெற்றுக்கொண்டோம் நாங்கள். அதன் மற்றும் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் ஒரு உறுப்பினரை வெற்றி பெற்று பெற்றுக்கொண்டது. மற்றும் ஏசிஎம்ஸ் கட்சியூடாக ஒரு பட்டியல் வேட்பாளர் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். இதனூடாக நாலு முஸ்லீம் வேட்பாளரை கொண்ட ஒரு சபையாக நாவிதன்வெளி பிரதேச சபை இடம்பெற்றிருந்தது. கடந்த காலங்களில் நாவிதன்வெளியில் ஒரு முஸ்லீம் உதவி தவிசாளரும் ஒரு தமிழ் சகோதர தவிசாளருமாக இடம்பெற்று வந்திருந்தது. அப்படி இருந்த காலத்தில் இம்முறை அதை மாற்றி அமைத்திருக்கிறார்கள் எம் எமது முஸ்லீம் தலைமைகள். தங்கள் கட்சிக்கு மற்ற இடங்களில் தேவைப்பட்ட தனது ஆதரவை இட்டு இவர்கள் இன்று நாவிதன்வெளியில் உள்ள முஸ்லீம்களை அடகு வைத்திருக்கிறார்கள். எப்படி என்றால், இம்முறை நாங்கள் ஆட்சி அமைப்பதற்கு எத்தனித்து கொண்டிருந்த வேளையில் இந்த இரண்டு கட்சிகளும் சேர்ந்து இரண்டு முஸ்லீம் உறுப்பினர்களையும் தமிழ் தேசிய கூட்டமைப்பிடம் அடகு வைத்து தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு ஒரு தவிசாளரையும் அதனூடாக இன்னொரு எமது தமிழ் சகோதரரை உப தவிசாளரமாக்கி வைத்திருக்கிறார்கள். கடந்த சபையில் எங்களுடைய சபையில் ஏ கே அப்துல் சமட் அவர்கள் உதவி தவிசாளராக இருந்து வந்தார்கள். அப்படி இருந்த இடத்தில் இவர்கள் தமிழர்களும் முஸ்லீம்களும் புட்டும் தேங்காப்பும் போன்று இருந்த இடத்தில் இங்கு தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு இனவாத செயலை ஏற்படுத்தியிருக்கிறார் என்று தான் செல்ல வேண்டும். ஏனென்றால் இங்கு ஒற்றுமையாக ஒரு தமிழ் மகன் தவிசாளராகவும் ஒரு முஸ்லீம் மகன் உபதவிசாளராகவும் இருந்து வந்திருக்கிறார்கள். முப்பத்தஞ்சு வீதமான முஸ்லீம்கள் வாழ்கின்ற இந்த இடத்தில் ஒரு முஸ்லீம் தவிசாளரை கொடுப்பதற்கு மனமில்லை என்று தான் செல்ல வேண்டும். இவர்கள் ஏசிய மிஷனூடாக அடுத்தது முஸ்லீம் காங்கிரஸ் ஊடாக பேசி இங்கு ஒரு தமிழ் தவிசாளரும் தமிழ் உபதவிசாளரும் பெற வேண்டும் என்பதற்காக அவருடைய அரசியலுக்காக முஸ்லீம்களை பலிகாடாக்கியிருக்கிறார். எப்படி பலிகாடாக்கிறார்கள் என்றால், இதுக்கு உடந்தையாக எமது இரண்டு முஸ்லீம் உறுப்பினர்களும் உடந்தையாகிவிட்டார்கள். இவர்கள் எங்களிடம் கூறியது என்னவென்றால், தவிசா உபதவிசாளர் பதவிக்கு நாங்கள் உங்களுக்கு வாக்களிப்போம் என்று என்னிடம் வாக்குறுதி அளித்த முஸ்லீம் காங்கிரசுடைய உறுப்பினர் எம்பி நவாஸ் அவர்கள் என்னிடம் வாக்குறுதி அளித்திருக்கிறார். அதுக்கான ஆதாரமும் என்னிடம் இருக்கின்றது. அவர் கூறியது எப்படி என்றால், தவிசாளருக்கு கட்சி கூறிய சம்பந்தமாக நான் தவிசாளருக்கு வாக்களிப்பேன், மக்கள் சமூகம் என்ற தருவாயில் நான் உங்களுக்கு முஸ்லிம் ஒரு உபதவிசாளருக்கு வாக்களிப்பேன், கட்சி என்னை நீக்கினாலும் பரவாயில்லை, நான் சமூகத்துக்காக வாக்களிப்பேன் என்று வாக்குறுதி தந்து முனாபிக்தனமாக ஏமாத்திருக்கிறார். அதே போன்று எங்களுடைய ஏசிஎம்சியுடைய உறுப்பினர் எங்களுடன் சுயேட்சை சின்னத்தில் போட்டியிட்ட இரண்டு உறுப்பினர்களை சேர்ந்து ஏசிஎம்சியுடன் இணைந்து கொண்டு நாங்கள் பயணிப்பதற்கு சில தீர்மானங்களை எடுத்திருந்தோம். அப் அப்பொழுது அவர்கள் கூறியது, உங்கள் எங்களிடம் மூணு உறுப்பினர்கள் இருக்கின்றது என்று பேசி நீங்கள் சபையை வைத்தியமனை எடுத்து பின் கைப்பற்றுங்கள் என்று கூறியிருந்தார்கள். அப்படி கூறிய பிற்பாடு ஒரு முனாபிக்தனமாக எங்களுடைய அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் முன் முன்னாள் நின்ற ஒரு சேமன் அசரப் தாயிர் அவர்கள் ஒரு முனாபிக்தனமான வேலையை அந்த உறுப்பினரிடம் ஏழு ஏழு மணி வரை என்னுடைய இருந்த உறுப்பினரை கூட்டி சென்று அந்த சபைக்குள் எடுத்து கூட்டிக் கொண்டு சென்று, அவர் மட்டுமல்ல, சம்மாந்துறையில் தற்பொழுது பிரதேச சபை உறுப்பினர் இது வைஸ் சேம சேமனாக இருக்கிற தாயிர் அவர்கள், அவரும் ஒரு முனாபித்தனம், அவர் அங்கு சேமனாக வேண்டும் என்பதற்காக நாவிதன்வெளி முஸ்லிம் மக்களை அடகு வைத்திருக்கிறார். அவர் மட்டுமல்ல, அடுத்தது காதர் சார் என்று உயர்புட உறுப்பினர், அவரும் வருகை தந்து இந்த சபையில் உட்கார்ந்து கொண்டு கூட்டமைப்புக்கு தனது உறுப்பினரை விற்று விட்டார்கள் என்று தான் செல்ல வேண்டும். இந்த சபையினூடாக இவர்கள் செய்த வேலை நாவிதன்வெளி மக்களுக்கு ஒரு துரோகத்தனம். இந்த துரோகத்தனத்துக்கு அல்லாஹ் தாலாவிடத்திலும் இவர்களுக்கான தண்டனை ஏற்படும். அது மட்டுமல்ல, முனாபிக்தனம் செஞ்சவர்களுக்கு இந்த நாவிதன்வெளி மக்கள் இவர்களுக்கு இந்த ஊரில் எதிர்வருகின்ற தேர்தல்களில் இவர்கள் எங்களிடம் வாக்கு பிச்சையை கேட்டு வரும் பொழுது மக்கள் இவர்களுக்கான தகுதியான பாடத்தை ஊட்டுவார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு, இந்த முனாபிக்குகளுக்கு இந்த நாவிதன்வெளி முஸ்லிம் மக்கள் தகுந்த பாடத்தை கற்க வேண்டும் என நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்றால் இவர்கள் முனாபிக்தனத்தை நான் இவ்விடத்தில் உங்களுக்கு சில ஆதாரங்களுடன் காட்டுகின்றேன். இந்த முனாபிக்தனமான வேலையை ஏசிஎம்சியுடைய உறுப்பினர் ஆக இருக்கிற என்ன இருக்கிறார் நவாஸ், இவர் வந்துட்டு லத்தீப் என்பவர் சமுத்தி உத்தியோகத்தர். இவர் வந்துக்கிட்டு எத்தனை மணிக்கு என்னோட இருக்கிறார்னு பாருங்க, ஆறு நாற்பத்தெட்டுக்கு என்னோட இருக்கிறார் இந்த ஆபீஸில் இருந்து விட்டு எட்டு மணிக்கெல்லாம் அவர் என்ன செய்கிறார், மாறி வாக்களிக்கிறார். அதே போன்று இன்ன இருக்கின்றது நம்மளுடைய எம்பி நவாஸ், முஸ்லீம் காங்கிரசுடைய முஸ்லீம் காங்கிரசுடைய உறுப்பினர் எம்பி நவாஸ் என்னுடன் பேசுகிறார் தொலைபேசியில்,
நளிரு.
கேளுங்கள்.
அதால எந்த ஒரு பிரச்சனையும் வராதா கட்சியால?
அது பிரச்சனை வந்தா பிரச்சனை இல்லை.
அதை பார்க்கலாம் என்ன. அப்படி இருந்தா தான் இதை சேர்மன் விஷயத்தையும் பார்க்கலாம். அப்படி பார்க்க
எப்படி?
இல்ல இல்ல சேர்மனுக்கு அப்படி வாக்களி முரண்பட்டு வாக்களிச்சா பிரச்சனை வராதான்னு கேட்கிறேன்.
இல்ல, இப்போ அவ டிஎன்ஏக்கு வாக்களிக்க சொல்ல சேர்மனுக்கு நாங்கள் வாக்களிச்சிட்டோம்.
இப்ப அவங்க செய்வாங்கடா ரூபனை பிரேரிப்பாங்க.
ஓ.
அப்ப நீங்க இப்ப நளிர பிரேரிக்கக்குள்ள உங்களோட கட்சி தலைவர் பிரேரிச்சு பிரச்சனை கொண்டு வராதா?
இல்லை இல்லை, என்ன பிரச்சனை வர?
வராதானே?
இப்போ அங்கால அவரோட ஆதரவு கொடுத்தாச்சு.
ஆ ஆ
இங்கால எங்கட ஊர்ல சமூகத்துல ஆதரவு நாங்கள் கொடுக்க தானே
கொடுக்கணும்.
பிரச்சனை ஒன்று இல்லையே.
பிரச்சனை அதான் முஸ்லிம் சமூகத்துக்கு அந்த வைத்தியம் கிடைக்கணும்ன்றதுக்காக நான் வாக்களிக்கிறேன்.
ஓ, எங்கட முஸ்லீம் சமூகத்துக்கு கிடைக்கணும் நான் வாக்களிக்கிறேன். விஷயம் முடியும்.
எப்படி?
ஐபுறாவை கல்யாணத்தில் அனுப்பட்டுங்க முறையான.
ஆ, அப்ப நீங்க எனக்கு விடுங்க, நான் நேரடியா கொஞ்சம் பாருங்க. ஒரு நிமிஷம், ஒரு பத்து.
மக்களே, இப்படி கூறும் பொழுது இவரை நம்பாமல் நான் யாரை நம்புவது? ஆ? முஸ்லிம் சமூகத்துக்காக உதவி தவிசாளருக்கு வாக்களிப்பேன் என்று கூறிவிட்டு காலையில் வந்து எதிராக வாக்களிக்கிறார். ஐ எனக்கு மூன்று தமிழ் சகோதரர்கள் வாக்களித்திருந்தார்கள். என்னுடைய வாக்கையும் என்னுடைய உறுப்பினருடைய வாக்கை சேர்த்து ஐந்து வாக்கள் வாக்குகள். இவர்கள் இரண்டு பேரும் வாக்களித்திருந்தால் உதவி தவிசாளராக நான் அவரிடத்தில் வந்திருப்பேன். ஆனால் இன்னொன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் என்னவென்றால், இவர்களிடம் நான் கூறியது என்னவென்றால், இந்த எம்பி நவாஸிடம் இரவு ஒரு பன்னெண்டு மணி மட்டில் கோலெடுத்து கூறுகின்றேன், நவாஸ் உதவி தவிசாளராக நீங்க நீங்கள் உங்களுடைய கட்சியிடம் கேட்டு ஒரு முஸ்லிம் சமூகத்துக்கு ஒரு உத உதவி தவிசாளர் நமக்கு தேவை என்று நான் என் மனதில் எட்டியதற்காக எங்களுடைய இரண்டு உறுப்பினர்களையும் உங்களுக்கு வாக்களிக்கின்றோம் நாங்கள், நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அதற்கு பிற்பாடு இல்லை இல்லை எனக்கு தேவையில்லை உங்களுக்கே வாக்களிக்கின்றேன் என்று கூறிவிட்டு முனாபிக்தனம் செய்தவர் தான் இந்த முஸ்லிம் காங்கிரசுடைய உறுப்பினர் எம்பி நவாஸ் அவர்கள். அது மட்டுமல்ல, அதிகாலை எங்களுடைய தாயிர் சேர்மன், தாயிர் எம்பி பாராளுமன்ற அவருடைய இணைப்பாளருடைய அவருடைய செக்ரட்டரி ஜின்னா மாஸ்டரிடம் கோல் எடுத்து பேசுகிறேன். ஜின்னா மாஸ்டர், எனக்கு தேவையில்லை, உங்களுடைய கட்சி அப்படி என்றால் நாங்கள் சுயேட்சை என்று வைத்துக் கொள்வோம், உங்களுடைய கட்சிக்கு நாங்கள் உதவி தவிசாளரை தருவதற்கு நாங்கள் ரெடியாக இருக்கின்றோம், அவருக்கு கொடுங்கள். அப்போ முஸ்லீம் சமூகத்துக்கு ஒரு உதவி தவிசாளர் வரும் என்று கூட நான் தொலைபேசி ஊடாக பேசினேன். அப்படி அல்ல, நீங்கள் எம்பியுடன் பார்த்துக்கொள்ளுங்கள். எம்பி அவர்கள் வருகிறார்கள். நான் ஒரு பல தடவை அவரிடம் முயற்சி செய்தேன், கோல் இது தொலைபேசி ஊடாக எனது போனை ஆன்சர் செல்லவில்லை, செய்யவில்லை. நைட் காலை செய்தேன், அவர் தொலைபேசியை ஒன் இது ஆன்சர் பண்ணவில்லை. அடுத்ததாக அவர் வருகிறார் பிரதேச சபைக்கு. நான் கையை கொடுத்து, சார் ஒரு ஒரு நிமிஷம், இப்போ உங்களுடன் பேச முடியாது, ஆ நாங்கள் பேசிவிட்டோம், நாங்கள் எங்களுக்கு சார் நாயுதம்பள்ளி முஸ்லீம்கள், நாயுதம்பள்ளி இந்த சின்ன ஊருக்காக பெரிய ஊரை விட்டு கொடுப்பதற்கு நாங்கள் ரெடி இல்லை, சத்தியமாக சொன்னார்.
சாக்கியாக என்ன இருக்கிறார் லாபீர், கிழக்கின் குரல் லாபீர். அவர் கூறிய வார்த்தை என்னென்றால், பெரிய உங்களோட சின்ன ஊர் தானே, உங்களோட ஊருக்காக எங்களோட பெரிய ஊர்களை விட்டு கொடுப்பதற்கு நாங்கள் ரெடி இல்லை என்று. அப்ப நாயதம்பள்ளியில் உள்ள முஸ்லீம்கள் முப்பத்தஞ்சு வீதமாக வாழ்கிற முஸ்லீம்கள் நாங்கள் எங்களுடைய வாக்கு தேவையில்லை, நாங்கள் ஒரு சிற்றூரில் வாழ்கிறோம் என்று கூறியவாறு கூறி சென்றார். கையை தட்டிவிட்டு இப்படியான முனாபிக்தனமான மக்களுக்கு இந்த நாவிதன்வெளி மக்கள் மட்டுமல்ல, சிறிய ஊர்களாக இருக்கின்ற நட்பட்டிமனை, ஒலிவில், பாலா பாலமுனை, வற்பத்தாஞ்சனை, மருதம்பனை மற்றும் பொத்துவில்களில் உள்ள சில ஊர்கள், அடுத்ததாக அக்கரப்பத்தில் உள்ள குடிவில் போன்ற, இறக்காமத்தில் உள்ள குடிவில் போன்ற ஊர்கள், இவர்களுக்கு பாடம் கட்ட வேண்டும். நாம் சிறிய ஊர் என்று இவர்கள் தட்டி கழிப்பது என்னதுக்காக என்றால், நமது ஊரில் உள்ள மூவாயிரம் நாலாயிரம் வாக்குகள் இருப்பதை விட்டு இவர்கள் இந்த வாக்கு தேவையில்லை, எங்களுடைய சம்மாந்துறை, நிந்த ஊர், அக்கரப்பத்தி, சாய்ந்தமருது, கல்மை போன்ற நகரங்கள் தான் எங்களோட பெரிய ஊர் என்று கூறுகிறார்கள். ஆனால் கடைசியாக நான் ஒரு விடயத்தை இந்த மூன்று கட்சிகளுக்கும், ஒன்று தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கும் முஸ்லீம் காங்கிரஸுக்கும் அகில இலங்கை காங்கிரஸுக்கு நான் கூறிக்கொள்ள விரும்புவது என்றால், நீங்கள் புட்டும் தேங்காப்புமாக இருக்கின்றீர்கள். எல்லா ஊரிலும் அங்கு பார்த்தால் மன்னாரில் ஏசிஎம்சியோட ஆட்சி அமைக்கிறீர்கள், இங்கே பார்த்தால் சம்மாந்துறையில் முஸ்லீம் காங்கிரஸோட ஆட்சி அமை ஏசிஎம்சியோட ஆட்சி அமைக்கிறீர்கள், அங்கே பார்த்தால் பொத்துவிலே முஸ்லீம் காங்கிரஸோட. அப்படி முஸ்லீம் காங்கிரஸோட ஆட்சி அமைச்சு புட்டும் தேங்காய் புப்புமா இருக்கிறவர்கள் ஏன் இந்த கல்மை பிரச்சினையை நீங்கள் ஒரு தீர்க்க முடியாத ஒரு சந்தர்ப்பத்தை வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? அங்கும் முஸ்லீம் மக்களும் தமிழ் மக்களும் ஒரு நல்ல உணர்வோட சதையும் நெகவுமா வாழ்கிறார்கள். நீங்கள் புட்டா தான் வாழ்கிறீர்கள். புட்டாக புட்டு நாலு நாளையால் பழுதாகிவிடும். ஆனால் அப்படி அல்ல, இது சதையும் எலும்புமாக வாழ்கின்றார்கள் முஸ்லீம் மக்களும் தமிழ் மக்களும். உங்களுடைய கட்சியை வளர்ப்பதற்காக எல்லா மக்களையும் நீங்கள் ஒரு இனவாதத்தை தூண்டி எலெக்ஷன் வரும்பொழுது மேடைகளில் இனவாதம், அங்கே பாராளுமன்றம் சென்றாலும் நீங்கள் ஒற்றுமையாக இருக்கிறீர்கள். பிரதேச சபை தேர்தல் முடிந்த பின்பு நீங்கள் அங்கு ஆட்சி அமைப்பதற்கு நாங்கள் புட்டும் புட்டும் தேங்காப்பும் நாங்கள் ஒத்துமையாக இருக்கிறோம் என்று கூறுகிறீர்கள். இப்படியானவர்கள் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஆ மக்களுக்காக தான் கட்சி தேவை, உங்களுக்காக கட்சி இல்லை. அதனால் நீங்கள் அல்லாவுக்காக, உங்களுடைய இறைவனுக்காக, தமிழர்களுடைய கடவுளுக்காக செல்கின்றேன். நீங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பூடாக முஸ்லீம்களும் கேளுங்கள், சாரி முஸ்லீம்கள் முஸ்லீம் காங்கிரஸ் ஊடாக தமிழ் கூட்டமைப்பும் கேட்டு ஆட்சி அமைங்களும். ஏன் இப்படி நீங்கள் மக்களை சண்டை விட்டு விட்டு நீங்கள் ஆட்சி அமைப்பதற்கு எல்லாரும் ஒற்றுமையாகி மச்சான் மச்சி என்ற முறையில் நீங்கள் சேர்ந்து ஆட்சி அமைக்கிறீர்கள்? இது மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், தமிழர்களும் புரிந்து கொள்ள வேண்டும், முஸ்லீம்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என கூறி நான் எனது பேச்சை விட்டு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ் தேசிய கூட்டமைப்பு வடகிழக்கிலே டீல் அரசியல் தான் செய்கிறார்கள். எப்படி என்றால் இவர்கள், நீங்களே சிந்திங்கள் மக்கள், இவர்கள் டீல் அரசியல் செய்யவில்லை என்றால் எப்படி இவர்கள் இந்த பேச்சுவார்த்தை அந்த பேச்சுவார்த்தை இரவு பன்னெண்டு மணிக்கு பேச்சுவார்த்தை வருகிறார். இவர்கள் அன்பளிப்பு பொருட்களை நிறையமாக உறுப்பினர்களுக்கு வழங்குகிறார்கள். சின்ன அன்பளிப்பு பொருட்கள் அல்ல. இதை நீங்கள் மக்களாகிய நீங்கள் உங்களோட வாக்கு பிச்சையை எடுத்துக்கொண்டு கோடிக்கணக்கில் பணங்களை வாங்கிவிட்டு மாறி வாக்களிக்கிறார்கள். மக்கள் இவர்களுக்கு பாடம் போட்டுங்கள். நான் நினைச்சிருந்தால் பணம் வாங்கிவிட்டு இவர்களுக்கு வாக்களிச்சிருக்கலாம். எனக்கு அல்ஹம்துலில்லாஹ் பணம் தேவையில்லை. ஆனால் இந்த பணத்துக்காக சோரம் போகிற உறுப்பினர்களுக்கு மக்கள் அடுத்த தேர்தலில் எதிர்வருகின்ற மாகாண சபை தேர்தலில் உங்களுடைய பாடத்தை வாக்குல வாக்கூடாக அடித்துக் கொள்ளுகிற கேட்டு விடைபெறுகிறார். அடுத்தது இன்னொரு விடயம் என்னவென்றால், நாங்கள் எங்களுடைய பின்தாங்கிய கிராமம் நாவிதன்வெளி கிராமம் பின்தாங்கிய கிராமம். இந்த பின்தாங்கிய கிராமத்தை நாங்கள் அரசுடன் இணைந்து அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்பதற்காக நாங்கள் என்பிபி ஊடாக ஒரு உறுப்பினர் இங்கு இருந்து அன்னமலையைச் சேர்ந்த நிரோஷன் என்பவர் ஈடுபட்டிருந்தார். நாங்கள் அரசாங்கத்துடன் பேசி எங்களுடைய இங்கு அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் பிரதி அமைச்சருடன் பேசி நாங்கள் அரசாங்கத்துக்கு என்பிபிக்கு ஆதரவாக என்பிபி ஊடாக தவிசாளரை பெற்று ஒரு தமிழ் சகோதரர் நிரோஷன் என்பவர் அன்னமலையைச் சேர்ந்த அந்த சகோதரரை தவிசாளராக ஆக்கி அதனூடாக முஸ்லீம் சகோதரரை ஒரு பிரதி தவிசாளராக ஆக்கி நாங்கள் இந்த நாவிதம்பள்ளியில் ஒரு ஒற்றுமையை உருவாக்கி அதனூடாக அரசாங்கத்திலிருந்து நிதிகளை கொண்டாந்து இங்குள்ள மக்களுக்கு தமிழ் சமூகம், முஸ்லீம் சமூகம், இங்கு ஜீரோ பாயிண்ட் ஊடாக சிங்கள சமூகம் வாழ்கின்றது. சிங்கள சமூகம் மட்டுமல்ல, இங்கு கத்தோலிக்க மக்களும் வாழ்கிறார்கள். நாலு சமூகம் வாழக்கூடிய ஒரு சபை தான் இந்த சபை. அதை நாங்கள் அரசாங்கத்துடன் ஜனாதிபதி கௌரவ எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் அவருடைய அரசாங்கத்தின் உறுப்பினரை நாங்கள் ஒரு தவிசாளர் ஆக்கினால் இங்கு நிறைய அபிவிருத்திகளை செய்யலாம் என்பதற்காகத்தான் அவரை தெரிவு செஞ்சு நாங்கள் அவரை உப தவிசாளர் ஆக்குவதற்காக எங்களுடைய சுயேட்சை குழுவில் இருந்த இரண்டு உறுப்பினர்களும் மற்றும் சுயேட்சை ஒன் மூணு நாலில் கேட்கப்பட்ட உறுப்பினரும் சேர்ந்து அவருக்கு வாக்களித்து ஐந்து வாக்குகளை கொடுத்திருந்தோம். இந்த முஸ்லீம் உறுப்பினர்கள் இரண்டு பேரும் வாக்களித்திருந்தால் முஸ்லீம் எங்கள் சார்பாக அரசாங்க ஒரு தவிசாளர் இங்கு வந்திருப்பார். அரசாங்க சார்பான தவிசாளர் வந்திருந்தால் அபிவிருத்தியும் ஏற்பட்டிருக்கும். இங்கு ஒரு தற்பொழுது அபிவிருத்தியும் அல்ல, உபதவிசாளர் முஸ்லீமாலும் இல்லை. இதை மக்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் என்னத்துக்காக சென்றார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் சரி.
ரெண்டு பேரும் எந்தெந்த கட்சியை சேர்ந்தவங்க?
முஸ்லீம் காங்கிரஸும் ஏசிஎம்சி உறுப்பினர்களும் இரண்டு முஸ்லீம் உறுப்பினர்கள், முஸ்லீம் காங்கிரஸைச் சேர்ந்த எம்பி நவாஸ், ஏசிஎம்சியை சேர்ந்த லத்தீப் என்பவர் நவாஸ் என்று கூறப்படுவர், இருவரும் தான் எதிர்த்து வாக்களித்தனர். இவர்கள் வாக்களித்திருந்தால் ஜனாதிபதியுடைய என்பிபியுடைய தவிசாளர் நம் கிராமத்துக்கு வந்திருப்பார், அபிவிருத்தி அடைந்திருக்கும் நாவிதன்வெளி கிராமம். இதையும் தவறவிட்டு முஸ்லீம் உதவி தவிசாளரை தவறவிட்டு முனாபிக்தனம் செய்து விட்டார்கள் என்பதை இவ்விடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ரிசாத் பதியுதீன் கௌரவ தலைவர் ஏசிஎம்சியுடைய றிசாட் பதியுதீனுடைய கட்சியினுடைய உறுப்பினர், பட்டியல் உறுப்பினர் லத்தீப் மற்றும் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீமுடைய உறுப்பினர் எம்பி நவாஸ் இருவரும் இந்த என்பிபி நாங்கள் கொண்டு வந்த தவிசாளருக்கு வாக்களித்திருந்தால் இந்த நாவிதன்வெளியில் அபிவிருத்தியில் கொண்டு வந்திருக்கலாம். இந்த என்பிபி ஊடாக ஆட்சி அமைத்திருக்கிறார்கள். றிசாட் பதியுதீன் ஏசிஎம்சி குருநாகலில் மற்றும் சில சபைகளில் ஏசிய என்பிபி ஊடாக இணைந்து வாக்களித்து இது ஆட்சி அமைத்திருக்கிறார்கள். ஏன் நாவிதன்வெளியில் இயலாமல் விட்டது? நாவிதன்வெளி மக்கள் நாவிதன்வெளி அபிவிருத்தி அடையக்கூடாது என்ற எண்ணத்தில் சம்மாந்துறையைச் சேர்ந்த மாயிரும் தாயிரும் காதர் என்பவரும் முனாபிக்தனமான வேலையை செய்தார்கள் என்பதை இவ்விடத்தில் எங்களுக்கு சந்தேகமாக இருக்கின்றது.